இன்று காலை பதினோரு மணி அளவில் குரோம்பேட்டை பயிற்சி வளாகத்தில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது சற்று முன் துவங்கியது. இந்த பேச்சுவார்த்தைக்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களும், அதேபோன்று போக்குவரத்து செயலாளர் திரு பணிந்தர் ரெட்டி மற்றும் நிதித்துறை செயலாளர், அதேபோன்று தொழிலாளர் நல அலுவ அலுவலகத்திலிருந்து ஜாயின்ட் கமிஷனர் திரு ரமேஷ் அவர்கள் மற்றும் இந்த குழு பேச்சுவார்த்தை குழுவின் தலைவர் எம்டிசி மேலாண் இயக்குனருமான திரு பிரபுசங்கர் உள்ளிட்ட ஏழு எட்டு மண்டல மேலாண் இயக்குநர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். அதே போன்று இதுவரை எண்பத்தி ஏழு தொழிற்சங்கங்களில் எண்பத்தி ஐந்து தொழிற்சங்கங்கள் இதுவரை கலந்து கொண்டுள்ளனர். ஏராளமான தொழிலாளர்கள் அரங்கத்திற்கு வெளியே பேச்சுவார்த்தையின் முடிவிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தை என்பது முறைப்படி துவங்க உள்ளது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் தகவல். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக ஒன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு கழக பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதேபோன்று ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு முழுமையான அகவிலைப்படி உயர்வினை காலம் கடத்தாமல் வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களாக அரசு நிறுத்தி வைத்துள்ள அந்த அவர்களுடைய ஓய்வு கால பலன்களை உடனடியாக மாதா மாதம் ஓய்வு பெறும் நாளன்றே அவர்களுக்கான ஓய்வுகால பலன்களை வழங்க வேண்டும். அதேபோன்று போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த ஒப்பந்தம், அதற்கு கடந்த காலங்களில் பல ஒப்பந்தங்களில் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. மற்ற துறை, பொதுத்துறை மற்றும் அரசு துறை ஊழியர்களை விட போக்குவரத்து துறை ஊழியர்கள் குறைந்த சம்பளத்தையே பெற்று வருகிறார்கள். எனவே அந்த குறைந்த சம்பளத்தை பெற்று வருவதை இந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் சரி செய்ய வேண்டும். அதாவது பே அனாமலியை சரி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் வருகின்ற ஊதிய மத்திய அரசு போடக்கூடிய ஊதிய கமிஷன் வரும்பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள் சம்பளம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கும். எனவே பே அனாமலியை சரி செய்ய வேண்டும். அதே போன்று பொதுத்துறை இந்த பொது பொது போக்குவரத்திற்கு கான்ட்ராக்ட் ம அடிப்படையில் பணியாளர்களை நியமனம் செய்வதை கைவிட்டு நூறு சதவீத காலி பணியிடங்களை போக்குவரத்து கழக தொழிலாளர்களை கொண்டே இயக்க வேண்டும். அதே போன்று தனியார் மயத்தை அரசு கைவிட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு சிஐடியு உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் என்ன நிலைப்பாட்டுடன் வந்திருக்கிறார் என்பதை இனிமேல் தான் நாம் பார்க்க வேண்டும்.
நாடு முழுவதும் இந்த பேச்சுவார்த்தையை மிக பரபரப்பாக போக்குவரத்து தொழிலாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை என்பது ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அமுல் ப அமுலாகி இருக்க வேண்டும். சற்றேறக்குறைய இருபது மாதங்கள் குறைந்த இருபது மாதங்கள் காலதாமதத்திற்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தை என்பது மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்று நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தை ஒரு சுமூகமான முடிவும் ஏற்படும் என்று ஏற்பட வேண்டும் என்று தொழிற்சங்க தலைவர்களும் போக்குவரத்து தொழிலாளர்களும் பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை இந்த இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை, தொழிலாளர்களுக்கு எப்போதும் போல் துரோகம் இழைக்கப்படுமானால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு தொழிலாளர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான செய்திகளை தொடர்ந்து தருவது Sparkle Channel. இந்த சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.